SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் இன்று சுக்கிரன் பெயர்ச்சியும் நடைபெற்றது. சுக்கிரன் பாக்கியத்தில் செவ்வாயுடன் அமர்ந்திருக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு நிறைவாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வியாபாரிகளுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. சோமவாரமான இன்று சிவனாலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவியிடையே உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குரு பகவானின் பார்வை சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் மேல் இருப்பதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்றைய நாளில் பரிகாரங்கள் மேற்கொள்வது நல்லது. அம்மன் ஆலயத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்து அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்ற மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நன்றாகவே நிறைவேறும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபத்தை பெருக்கும். கடகராசி அன்பர்கள். இன்று கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10 குடைய செவ்வாய் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதனால் வியாபாரிகளுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியடையலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அனுகூலமாக இருப்பார். திங்கட்கிழமையான இன்று சோமவாரத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது உங்களுக்கு இன்றைய நாளுக்கான கிரக தோஷங்கள் விலகும். சிம்மராசி அன்பர்கள். ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யூரினரி ட்ராக் ப்ராப்ளம் இல்லை கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று அதிகரிக்கலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் சிம்மராசி அன்பர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்வது மிகவும் விசேஷம். பசுமாடுகளுக்கு உணவளித்து பச்சரிசி அல்லது அகத்திக்கீரை கொடுக்க இன்றைய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சற்று கடன் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்று நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடக்கும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு குறிப்பாக பைசா விவகாரங்களில் சற்று தடுமாற்றங்கள் வந்து போகலாம். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று உங்களுக்கு பண பிரச்சனைகளை கொடுக்கலாம். புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக இருப்பார். திங்கட்கிழமையான இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு இன்று நன்மையை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனுடன் இன்றைய நாளில் அமர்ந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமைய இன்று விநாயகரை பிரார்த்தனை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் உஷ்ணங்கள் அதிகரிப்பது மற்றும் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இன்று சுக்கிரனின் பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சூரியனுடன் சஞ்சாரம். சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களினுடைய சஞ்சாரம் இன்று கணவன் மனைவி ஒற்றுமையில் குறைபாடுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மிகவும் அவசியமாக இன்று கவனித்துக் கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனமாக இருக்கலாம். சூரியன் மற்றும் சுக்கிரன் செவ்வாய் பஞ்சமத்துக்குடைய செவ்வாயும் ராசியிலேயே இருப்பதனால் இன்றைய நாள் இந்த IVF treatment எடுப்பவர்கள் மற்றும் IVF மூலமாக குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் இன்று மருத்துவர்களை சந்திக்காமல் இருப்பது நல்லது. இன்று பரிகாரமாக முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று ராசியில் சந்திரன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். 2இல் ராகு, 8இல் கேது இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் மகர ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு விரய செலவுகள் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் இன்று கும்பத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். இன்று நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகளும் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல நாள் உழைப்பிற்கு நல்ல ஒரு மதிப்பெண்களும் மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய உழைப்புக்கு உயர்வும் உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் ராசியிலேயும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களினுடைய ஆரோக்கியத்தில் இன்று முன்னேற்றங்களை கொடுப்பார். மருத்துவ செலவுகள் குறைவதனால் இன்று மன நிம்மதி ஏற்படும். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் இன்று லாபங்கள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அரசு அலுவலர்கள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களுக்கு சற்று குழப்பங்கள் வேலையில் வந்து போகும்.
இன்று 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜாதகத்தில் மாத்ருஸ்தானத்தில் எந்த மாதிரியான கிரக சேர்க்கை நற்பலனை தரும்?
இந்த மாத்ருஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை வைத்தும் நம்ம சொல்லலாம். சந்திரன் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தால் அம்மாவால அவளுக்கு லாபங்கள் உண்டு. பட் நம்ம பொதுவா ஒரு வாழ்க்கையில வந்து நிறைய பார்க்கும்போது அம்மாவினுடைய ஸ்தானத்தில் ஒரு பெத்த அம்மாவை விட மற்றவர்கள் ஒரு பாசத்தை காண்பிப்பது அப்படிங்கிறது இந்த காலத்துல நிறையவே நம்ம பார்க்கலாம். மாத்ருஸ்தானத்தில் கிரக சேர்க்கையில ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கும் பொழுது சந்திரனோட குரு இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவளுக்கு வந்து ஒரு அம்மாவினுடைய அனுகிரகம். ஸோ பெத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கூட அந்த ஸ்தானத்தை நிரப்புவதற்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கா ஒரு அம்மா வந்து உட்கார்ந்துப்பாங்க. அதனால நீங்க வந்து மாத்ருஸ்தானத்துல ஒரு கிரக அமைப்பு அப்படின்னாலே அது சந்திரன் குருவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை போல ஒரு பலமான ஒரு கிரக சேர்க்கை கிடையவே கிடையாது. பட் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இவங்களை ஈன்ற தாய் இறந்திருக்கலாம். ஆனால் அந்த ஸ்தானத்திற்கு ஒரு பெரிய ஒரு மாரல் சப்போர்ட்டா ஒரு அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தை நிரப்புவதற்கு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது இருக்கு, எந்த நட்சத்திர காலில் அது இருக்கு அப்படிங்கிறதும், இது ரெண்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சந்திரன் குரு சேர்க்கை மாத்ருஸ்தானத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த ஸ்தானம் பலப்படும். இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.